வணக்கம். 16ஆம் தேதி பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பொதுவாக எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி ஒரு பொது பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். இந்த 16ஆம் தேதி அன்பர்கள் 16ஆம் தேதின்னு எடுத்துட்டாவே சூரியன் சுக்கிர கடாட்சம்னு சொல்லுவோம். சூரியன் 1 சூரியனாகவும் 6 சுக்கிரனாகவும் எடுக்கும்போது இந்த 16ஆம் தேதிங்கிறது சூரியன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகத்தில் ஒரு கிரகங்களாக நமக்கு இருக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த சூரியன் சுக்கிரன் சேர்ந்தால் அஸ்தங்க தோஷம்னு சொல்லுவோம். அதுவும் சுக்கிரன் டிகிரி கம்மியாக இருந்தால் இன்னும் கூட நம்ம ஜாதக வசல் சொல்லுவோம். இருந்தாலும் நம்ம இப்போது பேசிக்காக இந்த சூரியனை பேஸ் பண்ணி இல்லை சுக்கிரனை பேஸ் பண்ணி பேர் வரணும். அப்படி பேர் வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் நீங்கும், வேகமான முன்னேற்றம் வரும், திருமண அமைப்பு வேகமாக கிடைக்கும். இந்த சூரியனோட அமைப்பில் பேர் வந்தால் இல்லை சுக்கிரனோட அமைப்பில் பேர் வந்தாலும் அந்த திருமண அமைப்பு நமக்கு கொஞ்சம் வேகமாக வரும். இந்த ரெண்டு அமைப்புலையுமே பேர் வரலைன்னா அது தோஷம் பட்டு அவங்களுக்கு திருமண அமைப்பு தள்ளி போகும். தொழில் அமைப்பு இருந்தாலும் வருமானம் சரியான வருமானமாக கிடைக்காது. ஏன்னா குழப்பமான சூழ்நிலையை எப்பயும் உருவாகும், தெளிவான சூழ்நிலை இருக்காது. அப்போ இந்த குழப்பமான சூழ்நிலையில் நம்ம மாற்றணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பெயர் இந்த 16ஆம் தேதிக்கு பந்தப்பட்ட பெயராக இருக்கணும், சம்பந்தப்பட்ட பெயராக இருக்கணும். அதாவது சூரியனுக்கோ இல்லை சுக்கிரனுக்கோ சம்பந்தப்பட்ட பெயராக இருக்கணும். அதே மாதிரி இந்த 16ஆம் தேதிங்கிற அமைப்பு நமக்கு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பார்த்திங்கன்னா இந்த 16ஆம் தேதி பிறந்தவங்க அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கிற அமைப்பாக இருக்குது. மார்க்கெட்டிங் ஃபீல்டு, சொந்த தொழில் அமைப்பு, கவர்மெண்ட் அமைப்பில் இருந்தாலும் அது அலைச்சல் உள்ள கவர்மெண்ட் அமைப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தாலும் மேன்மைப்படாத ஒரு நிலையில் இடைநிலை தரத்திலேயே இருப்பாங்க. ஒவ்வொரு துறையிலையும் அதுக்கு அவங்க பயங்கர எஃபோர்ட் எடுக்க வேண்டிய ஆளாக இருப்பாங்க. அதை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளாக தான் இருப்பாங்களே வழிய முழுமையான திருப்தி அடைஞ்ச ஆளாக இருக்க மாட்டாங்க தொழிலில். எந்த தொழிலையும் கற்றுக்கக்கூடிய சக்தி அதிகம், பட் அந்த சக்திக்கு தகுந்த மதிப்பு கிடைக்காது, திறமைக்கு தகுந்த ஊதியமும் கிடைக்காது, மதிப்பும் கிடைக்காது. இந்த 16ஆம் தேதிக்குள்ள ஒரு குணம். அப்போது 16ஆம் தேதியோட படிப்பு நிலைமை எடுத்தால் படிப்புங்கிறது எப்பவுமே மத்தியம படிப்பாக தான் இந்த 16ஆம் தேதிக்கு மேக்சிமம் மத்தியம படிப்பு. ஏன்னா குழப்பங்கள் அதிகம் இருந்தாலும் நமக்கு அவங்களுடைய சூழ்நிலை இருந்தால் தடைகளை தாண்டி தாண்டி செல்லக்கூடிய அமைப்பு, தடைகள் வரும், தாண்டி செல்லக்கூடிய அமைப்பும் படிப்பில் இருக்கும். மேக்சிமம் அவங்க நமக்கு யூஜி பிஜிக்கு கொஞ்சம் அதிக எஃபோர்ட் எடுத்து ஒரு 10% 15% பேர் தான் இந்த பிஜிக்கெல்லாம் போவாங்க. 12 தாண்டுறது அதிகபட்சம். இந்த 16ஆம் தேதிக்கு கொஞ்சம் குறைவான சூழ்நிலையாக இருக்குது 12வது படிப்பு தாண்டுறதுக்கு. அப்போது இந்த 16ஆம் தேதிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த 16ஆம் தேதிக்கு. ஏன்னா 16ஆம் தேதிக்கு திருமணமானாவே ஒரு முன்னேற்றம் வரும். இந்த 16ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு திருமணமானால் ஒரு முன்னேற்றம் வரும். திருமண முன்னேற்றம் எப்படி அப்படின்னு கேட்டால், திருமணம் நமக்கு இந்த 16ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் லேட்டான திருமணமாக இருக்கும். அந்த லேட்டான திருமணமாகிறவங்களுக்கு தான் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கும். அந்த திடீர் அதிர்ஷ்டம்னா வேலை செய்கிறவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி ஊர் மாற்றம் செய்துட்டு புதிய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி இந்த நமக்கு பலச்சரக்கு கடையில், அதாவது மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு, இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் நல்ல வியாபாரமும் பெரிய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாகும். இந்த 16ஆம் தேதின்னு எடுத்துக்கிட்டால் திடீர் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதை எப்படி கொண்டு வரலாம்? பொதுப்பரிகாரத்து வழியாக, பொதுப்பரிகாரம் மூலமாக அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, நம்ம தாந்தோன்றீஸ்வரர், அதாவது சுயம்பு லிங்கேஸ்வரர் வழிபாடு தான் இந்த 16ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு எப்பவுமே முன்னேற்றத்தை தரும். ஏன்னா இந்த 16ஆம் தேதி பிறந்தவங்க தான் திறமையை தானாக கொண்டு வரவங்க. இந்த தானாக கொண்டு வர்றதுக்கு உண்டான பரிகாரம் சுயம்பு லிங்கேஸ்வரர் வழிபாடு, தாந்தோன்றீஸ்வரர், தாந்தோன்றீஸ்வரி, அதாவது சுயம்பு மாரியம்மன், சுயம்பு நாகம் மாதிரி சுயம்பாக வந்த தெய்வங்களுடைய வழிபாடு அவங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். அது சூரியன் சிறப்பு, சூரியன் வளர்ச்சிக்கு உண்டான கிரகம். அந்த சூரியனுடைய சிறப்பை, வளர்ச்சியை தரக்கூடியது தாந்தோன்றீஸ்வரர், தானாக வளரக்கூடிய சக்தி. அந்த சக்தியை கையில் எடுத்தால் தான் நமக்கு தானாக தேடி வரும் உதவியும் கிடைக்கும் அவங்களுக்கு. அது அவங்களுடைய அனுபவபூர்வமாகவே அவங்களுடைய வாழ்க்கையில் உணரவும் செஞ்சுருப்பாங்க. அப்போது இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டிய வழிபாடு தாந்தோன்றீஸ்வரர், சுயம்பு மாரியம்மன், சுயம்பு லிங்கேஸ்வரர், சுயம்பு நாகம், சுயம்புநாதர், அந்த மாதிரி வழிபாடும். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடில் லக்ஷ்மி நாராயண வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு தரும். லக்ஷ்மி நாராயண வழிபாடு தன வலிமையை தரும், பண வலிமையை தரும், மன வலிமையையும் தரும். அப்போ லக்ஷ்மி நாராயண வழிபாடு, அந்த லக்ஷ்மி நாராயண கோவிலில் போயிட்டு நம்ம சுமங்கலி பெண்களுக்கு மல்லிகைப்பூ, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இதெல்லாம் வச்சு சுமங்கலி பூஜை மாதிரி பண்ணி ஒரு 7 தட்டு வச்சு அதை 7 சுமங்கலி பொண்ணுங்களுக்கு அங்கே இருக்கிற ஐயரு, அதாவது ஐயருக மூலிமா நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நம்ம அந்த பூஜைகளெல்லாம் பண்ணணும்னாலும் நம்ம வீட்லேயும் ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருமணமானவர்களாக இருந்தால் மனைவியும் கணவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 7 சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி தாலி, மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ வச்சு கொடுக்கலாம் வீட்டில். இந்த மாதிரி பரிகாரங்கள் அவங்க செஞ்சால் அவங்களுக்கு தனவரவும் தொழில் முன்னேற்றமும் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றியை பெறுங்க. வாழ்க வளமுடன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.